ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ரெண்டு கப் த அரிசி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி குக்கரில் சாதாரண சாதம் வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குழைவாக வேக வைங்க. அரிசி கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்கும் போது தண்ணி வத்துறப்போவே நம்ம வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி குக்கரில் விசில் வைங்க. இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சாதம் நல்லா வெந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு. இப்போ நான் வந்து புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். புளிப்பு உள்ள தயிராக இருந்ததுன்னா கொஞ்சமாக க ஊற்றினா போதும், கம்மியாக ஊற்றுங்க. புளிப்பு இல்லாத தயிர்னால் ஒரு கப் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் அதே கப்பில் பால் மெஷர் பண்ணி ஊற்றிக்கிறேன். பால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட் வரும். இது கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது லஞ்சுக்கு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும் சாப்பிட்றப்போ. இப்போ நம்ம நல்லா அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு அந்த தயிர் நல்லா அப்சர்வ் ஆகுறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தேவையான பால் ஊற்றிட்டே இருங்க. கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வரது மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி சாதம் வந்து கொஞ்சம் ஆறுனதும் நீங்கள் வந்து கெட்டி தயிர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். உங்களுக்கு தயிர் சீக்கிரமாக திரிஞ்சும் போகாது. கண்டிப்பாக அந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். ஏன்னா புளிப்பு கம்மியாக தான் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவாக பால் ஆட் பண்ணுறதுனால மேக்ஸிமம் பசும்பாலில் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்புறமா நம்ம இந்த நல்லா இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, அப்புறமா கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி போட்டு போட்டுக்கோங்க ஒரு சின்ன ஸ்பூனு. அதுக்கப்புறமா வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாவை ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கிறேன். நம்மளுக்கு இந்த பச்சை மிளகாவோட காரம் தான் காரம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து நல்ல மிளகு சேர்ப்பாங்க. நான் இதில் நல்ல மிளகு போடல. நீங்கள் நல்ல மிளகு வேணால் நல்ல மிளகு தாளித்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதெல்லாம் வாசனைக்காக, ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கறியை விடாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக காயத்தூள் போட்டிருக்கேன். காயத்தூள் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்பை நம்ம அதில் கொட்டிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஃபஸ்ட்டே உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த தாளிக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தாளிப்பை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறமா வந்து ஒரு மாங்காய் ஊறுகாய் இருந்தாலுமே ஓகே தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் தயிர் சாதம் செய்ய தெரியும், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.